ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒரு உறவு உன்னை தேவையில்லாமல் ஒதுக்கி வைத்திருந்தது. அது இப்பொழுது எப்படியாவது உன்னுடன் சேர வேண்டும் என்று பார்த்து கொண்டே இருந்த சந்தர்ப்பத்தில் உன்னோடு பேச காத்திருக்கிறது. இது எதற்காக என்று உனக்கு தெரியாது. ஜாக்கிரதையாக இரு. இவ்வளவு காலங்கள் ஒதுக்கி வைத்து இப்பொழுது சேர்ந்து பேச வேண்டும் என்று நினைப்பது எதற்காக, என்ன சூழ்ச்சி நடக்கிறது என்று யோசித்துப்பார். ஒருவன் வேண்டவே வேண்டாம் என்று ஒதுக்கிய ஒரு உறவை திரும்பவும் புதுப்பித்து கொள்ள தானாகவே வரும்பொழுது ஏன் எதற்கு என்ற கேள்வி உனக்கு வந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் சேர்வதோ உன்னோடு சேர்ந்து என்ன சாதித்து கொள்ளப் போகிறார்கள், என்ன பழிவாங்கப் போகிறார்கள், எதற்காக திடீரென்று உன்னை சேர்த்து கொள்கிறார்கள் என்றெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். கூப்பிட்ட உடனே ஆகா நமக்கு உறவு கிடைத்தது என்று யதார்த்தமாக நீ போய் சேர்ந்து விட்டால் பிறகு அதற்கான பலனையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க நேரிடும். அதனால் மிகவும் தெளிவாக யோசித்துப்பார். உனக்கு அவர்கள் நல்லது செய்வதற்காக வருகிறார்களா அல்லது ஏதாவது தீங்கு செய்வதற்காக நல்லவர்கள் போல் நடித்து வருகிறார்களா என்றெல்லாம் நீ சிந்திக்க வேண்டும். சிந்தித்து அதன் மூலமாக என்ன நல்ல யோசனைகள் வருகிறதோ அதற்கு தகுந்தாற்போல் உன்னை நீ எப்படி உன்னால் அதை எடுத்துக்கொள்ள முடிகிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நீ எடுத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நீ நடந்து கொள்ள வேண்டும். சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏதோ பேச வந்துவிட்டார்கள் என்று யதார்த்தமாக இருந்து நீயும் உன் வீட்டிற்கு அழைத்து அவர்களோடு பேசிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக விளைவுகள் வேறு விதமாக அமைந்துவிட்டால் உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் எதற்காக வருகிறார்கள், இவ்வளவு காலமாக பேசாமல் இருந்தவர்கள் திடீரென்று எதற்காக வருகிறார்கள், எந்த சூழ்ச்சிக்காக வருகிறார்கள், அல்லது உண்மையாகவே அவர்கள் பேசுவதற்கு வருகிறார்களா, அல்லது உண்மையாக அவர்கள் உன்னை சொந்தமாக கொண்டாட வருகிறார்களா என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். பழகும் பொழுது ஏதாவது ஒரு இடத்தில் அவர்கள் மேல் சந்தேகம் வந்தால் கூட அவர்களை நிச்சயமாக சேர்த்து கொள்ளாதே. அலட்சியமாக இருந்து விடாதே. நாம் சந்தேகப்பட வேண்டாம் என்றும் இருந்து விடாதே. சந்தேகப்படு, ஆனால் அவர்கள் உண்மையாக வந்திருக்கிறார்களா என்று, மனப்பூர்வமாக வந்திருக்கிறார்களா என்று நன்றாக யோசித்து உற்று நோக்கிப்பார். அதில் எந்த சூழ்நிலையிலாவது உனக்கு சந்தேகப்படும்படி இருந்தால் அவர்களுடன் பழகு.
ஆனால் எட்டிருந்தே பழகு. உன் வீட்டிற்கு அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ அவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எட்டிருந்து தூரமாக இருந்து ஏன் எதர் என்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டால் போதும். உன்னுடைய குடும்ப ரகசியங்களை எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் சொல்லிவிடாதே. உன் வீட்டில் நடக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வாராகி சொல்லும் கருத்து உனக்கு புரிந்திருக்கும். எந்த நிலையிலும் உன் வீட்டில் என்ன குறை இருந்தாலும் சரி, அல்லது என்ன நிறைவாக இருந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, நீ அதையெல்லாம் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நீ பகிர்ந்து கொள்வதற்கு தான் இந்த வாராகி இருக்கிறேன். அதை விட்டுவிட்டு வேறு யாரிடமாவது தேவையில்லாமல் எதையாவது பகிர்ந்து கொண்டு வம்பில் மாட்டிக்கொள்ளாதே. எப்படியாவது உன் வீட்டிற்குள் புகுந்து எதை பிரித்து எடுக்கலாம் என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த சூழ்நிலையிலாவது உன் குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தூரத்தில் இருந்து பார்ப்பதுதான் சரியான உத்தமமான ஒரு சரியான முடிவாகவும் இருக்கும். அதனால் நீ அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள். உனக்கு என்ன தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் நடந்து விடாதே. மிகவும் ஆழ்ந்து யோசித்து செயல்படு. அதுதான் உன் வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கும் நல்ல முடிவாக இருக்கும் என்பதில் ஒரு நிச்சயமான உண்மையாக இருக்கிறது. அலட்சியமாக இருந்து விடாதே. பலமுறை இந்த வாராகி உனக்கு எச்சரிக்கை கொடுக்கிறேன். அலட்சியமாக இருந்து விடாதே. உற்று நோக்கி அந்த செயல்பாட்டை புரிந்து கொள். அந்த செயலானது உனக்கு திருப்தியாக இருக்குமானால், அது நடிப்பாக இருக்கிறது என்று ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு தோன்றினால் கூட எந்த செயலுக்குள்ளும் சென்று விடாதே. எங்காவது கூப்பிடுகிறார்கள் என்று போய்விடாதே. அதையெல்லாம் நன்றாக சிந்தித்து முடிவெடு. உன் விளையாட்டுத்தனத்தை இதில் காட்ட தேவையில்லை. புரிந்து கொள், நிச்சயமாக புரிந்து கொள். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு, நான் சந்தோஷமாக இருப்பதற்கும் நான் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஐயமும் உனக்கு தேவையில்லை. ஆனால் நீ இப்பொழுது உன்னை தேடி வரும் இந்த உறவை சேர்த்து கொள்வதா பிரித்து வைப்பதா என்றெல்லாம் முடிவு செய்து கொள். ஏனென்றால் நிச்சயமாக அது உண்மையாக உறவாக இருக்க முடியாது. இவ்வளவு காலங்கள் ஒதுக்கி வைத்த பிறகு திடீரென்று எந்த பாசமும் வந்துவிடாது. அவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கான உறவுதான் இது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்காவது யாரிடமாவது விசாரித்து பார்த்தால் உண்மை வந்திருக்காது. அது உன்னிடமே வந்துவிட்டால் உண்மை கிடைத்துவிடும். என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக கவுடாக வந்த ஒரு காரியம்தான் இது. அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் இப்படிப்பட்டவர்களை நம்பி வாழ்க்கையில் நடக்கும் எந்த விஷயத்தையும் எப்பேற்பட்ட விஷயத்தையும் சொல்லிவிடாதே. உனக்கு ஆறுதல் கிடைக்கப் போவது அங்கு கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது வில்லங்கத்தை செய்து வைத்து விடுவார்கள். ஆறுதலெல்லாம் உனக்கு அப்படியெல்லாம் கொடுத்து விட மாட்டார்கள். மற்றவர்கள் நிம்மதியை கெடுப்பதற்காக வந்தவர்கள் எப்படி மற்றவர்களுக்கு நிம்மதியை அள்ளி தருவார்களா? நிச்சயமாக கிடையாது. அதனால் தான் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் முடிவை உனக்கு எப்படி நிம்மதியாக எடுக்க முடியுமோ அப்படி எடுத்துக்கொள். அதற்காக சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற்போல் எடுத்துக்கொள்ளாதே. நீ ஆழ்ந்த யோசனையில் முடிவெடுக்க வேண்டிய நேரம் இது. அப்படிப்பட்ட முடிவுதான் உனது வாழ்க்கையை சரி செய்யும். விளையாட்டாக இருந்தது போதும். இனி வரும் காலங்கள் உனக்கு நல்ல காலமாக அமைய வேண்டும் என்றால் நீ எடுக்கப் போகும் அந்த முடிவில்தான் இருக்கிறது. ஏனென்றால் சாமர்த்தியமாக பேசி உன்னுடன் பழகி கொண்டிருப்பவர்கள் சரியான நேரத்தில் காலை வாரி விடமாட்டார்கள் என்று என்றுமே எந்த சூழ்நிலையிலும் நீ அவர்களை நம்பிவிடாதே. காலை வாரி விட வேண்டும் என்று முடிவெடுத்து வந்துவிட்டார்கள் என்றால் நேரத்தையும் காலத்தையும் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் யாரையும் நம்பி எந்த சூழ்ச்சியிலும் மாட்டிக்கொள்ளாதே. அதை நீ புரிந்து கொள். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு சிறப்பாகவும் அமைவதற்கு இந்த வாராகி துணை இருந்து காப்பாற்றுவேன். இதில் சிறிதும் ஐயம் வேண்டாம். நான் இருக்கிறேன் என்று பலமுறை கூறியும் இன்றும் கூறுகிறேன், இன்னும் சொல்லுவேன். உனக்கு நான் இருக்கிறேன். எந்த சூழ்ச்சியும் உன்னை ஒன்றும் செய்து விடாது. அதனால் நீ அலட்சியமாக இருந்து விடாதே. வாராகிதான் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொல்லி இருக்கிறார்களே என்று நீ ஏதாவது அலட்சியமான முடிவாக எடுத்து விட்டால் அது உன்னுடைய எதிர்காலத்தை வாழ்க்கையே பாதிக்கும். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனது வாழ்க்கை நல்ல முறையில் அமைவதற்கும் சரியான நேரத்தில் சரியான முடிவை நீ அடைவதற்கும் உனக்கு நான் உதவி செய்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டு விலகி நின்று விட மாட்டேன். உன்னை கைப்பிடித்து காப்பாற்றுவேன். கவலைப்படாதே. உனக்கென்று இந்த வாராகி இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. தன்னம்பிக்கையும் அவசரப்பட்டு எடுக்கும் எந்த முடிவாலும் உனக்கு பாதிப்பு வராமலும் உன் குடும்பத்திற்கு பாதிப்பு வராமலும் பார்த்துக்கொள். எந்த நிலையிலும் தடுமாறாதே. நின்று நிதானமாக யோசி. அந்த சிந்தனைகள் தான் உன்னை காப்பாற்றும். நிச்சயமாக நம்பு, உனக்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். எந்த நிலையிலும் தடுமாறாமல் வாழ்க்கை வாழ கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி உனக்கு நிரந்தர வருமானத்தையும் தந்து உன்னை மற்றவர்கள் மதிப்பது போல் இந்த வாராகி செய்து காட்டுகிறேன். அனைத்து அனைத்து தெய்வங்களும் உனக்கு துணை இருப்பது போல் இந்த வாராகி வழி நடத்துவேன். நிச்சயமாக நம்பு, உனக்கு நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.